கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற தமது பலனுள்ள வார்த்தை 147ஆம் சங்கீதம் 11ஆம் வசனம். தமக்கு பயந்து தம் கிருபைக்கு காத்திருக்கிறவர்கள் மேல் கர்த்தர் பிரியமாய் இருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தர் இந்த நாளிலும் கூட இந்த வார்த்தையின் வழியாய் நம்மோடு கூட இடைப்படுகிற தேவனாய், நம்மை பலப்படுத்துகிற தேவனா இருக்கிறார். கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நாம் நடக்கும்போது, கர்த்தருக்கு பயந்து அவர் கிருபைக்காய் நாம் காத்திருக்கும் போது, கர்த்தருக்கு பயந்து அவர் வார்த்தையை பற்றி கொண்டு அவர் சமூகத்தில் நாம் காத்திருக்கும் போது, கர்த்தர் தமது மிகுந்த கிருபையினாலே நம்மை நிரப்பி ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறார். அந்த விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு நான் கர்த்தருடைய சமூகத்தில் காத்திருப்பேன், நான் கர்த்தருடைய சமூகத்தில் நான் தங்கியிருப்பேன், நான் கர்த்தருடைய சமூகத்தில் நான் கர்த்தருக்கு பயந்து நான் அவர் வழிகளில் நடப்பேன், அவர் கிருபைக்காய் நான் காத்திருப்பேன். என் கர்த்தர் ஏற்ற நேரத்தில் என்னை உயர்த்துவார், என் கர்த்தர் ஏற்ற நேரத்தில் என்னை மேன்மைப்படுத்துவார், என் கர்த்தர் ஏற்ற நேரத்தில் என் குறைவுகளை நிறைவாய் மாற்றுவார் என்ற விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு நாம் காத்திருக்கும் போது அந்த காத்திருப்பை கர்த்தர் கண்ணோக்கி பார்க்கிறார். என் கர்த்தர் எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்வார். அவருடைய கிருபை என்னை சூழ்ந்து கொள்ளும். கர்த்தர் தமது கிருபையினாலே என் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா தேவைகள், எதிர்பார்ப்புகள், என் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா விதமான காரியங்களையும் கர்த்தருடைய கிருபை அதை எல்லாவற்றையும் செய்து முடிக்கும். கர்த்தர் தமது கிருபையினாலே என்னை நடத்த வல்லவராக இருக்கிறார். கர்த்தர் தமது கிருபையினாலே என்னை ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறார். கர்த்தர் தமது கிருபையினாலே என்னை உயர்த்த வல்லவராக இருக்கிறார். என் குறைவுகள் நிறைவாய் மாறும், என் போராட்டங்கள் மாறும், என் நெருக்கங்கள் மாறும். நான் உடைக்கப்பட்டாலும் உருவாக்கப்படுவேன். கர்த்தருடைய கிருபை என்னை உருவாக்கும் என்ற நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு நாம் காத்திருக்கும் போது அந்த காத்திருப்பை கர்த்தர் பார்க்கிறார். அந்த விசுவாசத்தை கர்த்தர் பார்க்கிறார். அவர்கள் மேல் கர்த்தர் பிரியமாயிருக்கிறார். அவர் மிகுந்த கிருபையினாலே அவர்களை ஆசீர்வதிப்பார். மிகுந்த கிருபையினாலே அவர்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான எல்லாவற்றையும் கர்த்தர் சந்திக்க வல்லவராக இருக்கிறார். நாளிலும் கூட கர்த்தருடைய கிருபைக்காய் காத்திருப்போம், கர்த்தருடைய நேரத்துக்காய் காத்திருப்போம். என் கர்த்தர் எனக்காய் யாவையும் செய்வார். அவருக்கு பயந்து, கர்த்தருக்கு பயந்து அவர் கிருபைக்காய் காத்திருக்கிறவர்கள் மேல் கர்த்தர் பிரியமாயிருக்கிறார். அவர்களை நிச்சயமாய் கர்த்தர் உயர்த்துவார், அவர்களை கைவிடவே மாட்டார். இந்த நாளில் அவர் கிருபைக்காய் காத்திருப்போம், ஆசீர்வாதங்களை சுதந்திரத்துக் கொள்வோம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலும் சமூகத்தில் வருகிறோம் அப்பா. உம் சமூகத்தில் உமக்கு பயந்து இந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நாங்கள் உம் சமூகத்தில் காத்திருக்கிறோம். அப்பா, எங்கள் காத்திருப்பை கண்ணோக்கி பார்ப்பீராக. உமது மிகுந்த கிருபையினால எங்களை நிரப்புவீராக. நீர் நிரப்புவீர் என்ற விசுவாசத்தோடு காத்திருக்கிறேன் அப்பா. எங்கள் மேல் பிரியம் வைக்கிற தேவனா இருப்பதற்காய் உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். எங்களை நீர் நடத்துவீர் என்பதை விசுவாசிக்கிறோம். எங்கள் எல்லா காரியங்களையும் உம் சமூகத்தில் வைக்கிறோம். உமது கிருபை எல்லாவற்றையும் நேர்த்தியாய் செய்து முடிக்கும் என்பதை விசுவாசிக்கிறோம். நீர் எங்களை நடத்த வல்லவர். உம் சமூகத்தில் எங்களை தாழ்த்துகிறோம், வாழ்க்கையை தாழ்த்துகிறோம், இந்த நாளை அர்ப்பணிக்கிறோம். நீர் எங்களை காத்து நடத்துவீராக. இயேசுவின் வல்ல நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை கைவிட மாட்டார். அவர் கிருபையினால் உங்களை நடத்துவார். கர்த்தருடைய சமூகத்தில் காத்திருங்கள். அவர் நிச்சயமாய் உங்களை உயர்த்தி ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.